ஊழலற்ற ஆட்சி நடைபெறுவதாக கூறி வரும் புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி ஆட்சியில் செவிலியர் பணிக்கு 20 லட்சம் ரூபாய் பேரம் பேசுவதாக குற்றம் சாட்டியுள்ள முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி செவிலியர் பணி தேர்வு முறையை மாற்றாவிட்டால் நீதிமன்றம் செல்ல உள்ளதாக எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
மத்திய அரசாங்கத்தில் சுகாதாரத்துறையில் 3500 செவிலியர்கள் தேர்வு செய்வதற்காக விண்ணப்பங்கள் கோரப்பட்டன. இந்திரா காந்தி அரசு மருத்துவக் கல்லூரியில் மட்டும் நர்சிங் படித்தவர்களுக்கு செவிலியர் ஆவதற்கு நுழைவுத் தேர்வு இல்லை. இவர்கள் மார்க்கின் அடிப்படையில் தேர்வு செய்யப்படும் என்று அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. இதில் மிகப்பெரிய ஊழலுக்கு இது இடம் கொடுக்கும். 20 லட்சம் வரை ஒரு பதவிக்கு பேரம் பேசப்படுகிறது. இடைத்தரகர்கள் பேரம் பேசுகிறார்கள். இது முதலமைச்சர், மரியாதைக்குரிய முதலமைச்சர் ரங்கசாமி அவருடைய துறை. இவருடைய தலைமையில்தான் அங்கே இந்த தேர்முறை அவர்களை தேர்ந்தெடுப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. இது ஒட்டுமொத்த ஊழலுக்கு வழிவகுக்கும்.